Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இப்போது இந்த வீடியோவில் வந்து நம்ம fabric painting classes தான் பார்க்க போகிறோம். ஆரி கிளாமர் சேனலில் ஆரி கிளாஸஸும் fabric painting கிளாஸஸும் நம்ம ஃப்ரீயாக எடுத்துகிட்ருக்குறோம். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிளாஸ்க்கு நமக்கு தேவையான திங்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். ஃப்ரேமில் வந்து கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணி நான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து அந்த கிளாத்தில் மூணு ஷேப்ஸும் போட்டிருக்கிறேன். தெரியுதுங்களா? பார்த்தீங்களாவே தெரியும். சரிங்களா? கிளாத்தெல்லாம் நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றது ஆல்ரெடி நான் கிளாஸ் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பார்த்து கற்றுக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணி பண்ணி கற்றுக்கும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் ஃப்ரேமில் கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணி நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கப்பில் ஒரு மூணு கப்பில் தண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஆல்ரெடி இதை பற்றி சொல்லியிருக்கிறேன், எதுக்கு யூஸ் ஆகுன்றதெல்லாம். அதுக்கப்புறம் ரவுண்ட் ப்ரஷில் நல்ல மெல்லிசான ஃபெரல்ஸ் இருக்கிறத நான் எடுத்திருக்கிறேன். ஃப்ள அதுக்கப்புறம் ஃப்ளாட் ப்ரஷ்ஷும் எடுத்திருக்கேன். ரெண்டு எடுத்துக்கேன் பாருங்கள். அதுவும் கொஞ்சம் சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கிறேன். ப்ரஷில் வந்து நம்ம சைஸ் நம்பர் வந்து இல்லை. ஸோ நீங்கள் ஷேப் எந்த மாதிரியான ஷேப்ஸ், பெரிய ஷேப்ஸாக இருந்தால் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, சின்ன ஷேப்ஸாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு வந்து நம்ம primary colours நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இது வந்து primary colours யூஸ் பண்ணி பண்ண போகிறோம் இந்த கிளாஸில். முன்னாடி இதை பற்றி அந்த கலர்ஸ் பற்றி தான் நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து எப்படி நம்ம கிளாத்தில் அப்ளை பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரஷ்ஷை வந்து எப்பவும் போல் தண்ணியில் நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ரெட் கலர் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்கொயர் ஷேப் நான் போட்டு எடுத்துருக்கிறேன். நீங்களும் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கலர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது மேலேருந்து கீழே, அப்படி இல்லாட்டி கீழேருந்து மேலே, சரிங்களா? அப்படி இல்லாட்டி நீங்கள் சைடில் இப்போது சைடில் லைன் போகுதுறான்னா அந்த சைடு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து அந்த நம்ம ஷேட் பண்ணுறோம்ல அது வந்து நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ட்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, நீட்டாக இருக்காது. சரிங்களா? அதனால் நம்ம யூஸ் பண்ணும்போது நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு கார்னரில் வந்து நான் வந்து இந்த ரவுண்ட் ப்ரஷ் வச்சு கரெக்டாக அந்த ஷேப்பை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ஃப்ளாட் ப்ரஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ரவுண்ட் ப்ரஷ்லேயே மொத்த ஷேப்ஸையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது ரவுண்டாக கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அந்த ஸ்கொயர் ஷேப்பை ஃபுல்லாக கார்னரில் நான் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
நம்ம கலர் வந்து கொடுக்கும்போது இப்படி தான் நம்ம ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணணும். ரைட் சைடுலேருந்து லெஃப்ட் சைடு, அப்படி இல்லாட்டி லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு மாற்றி மாற்றி நம்ம வந்து கொஞ்சம் கொச்ச கொச்சன்னுலாம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? பண்ணதுக்கு பிறகு நான் வந்து அந்த மூணு தண்ணியிலையும் ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த கலரை வந்து ப்ரஷ்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு வேஸ்ட் கிளாத் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளாட் ப்ரெஷ்ஷை வெறும் தண்ணியில் கொஞ்சம் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நான் பெயிண்டில் அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரெஷ்ஷில் பெயிண்ட்டு லோட் பண்ணுறது எப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே நான் கிளாஸில் சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் கண்டினியூஸாக கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம். வாட்ஸ்அப் ஜாயின் பண்ணி இந்த நான் காட்டினேன் இல்லையா, இந்த மாதிரிலாம் நாங்கள் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த மாதிரி நான் இப்போ உங்களுக்கு பண்ணி காட்டினேன். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நீட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி கிளாஸ் பண்ணுறவங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஒர்க்ஸை நீங்கள் போஸ்ட் பண்ணும்போது, குரூப்பில் போஸ்ட் பண்ணும்போது உங்கள் நேம், ப்ளேஸ், அதுக்கப்புறம் கிளாஸ் நம்பர் இதை வந்து போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன் நீங்கள் எந்த கிளாஸ் பண்ணியிருக்கீங்கன்னு. அதே மாதிரி உங்கள் நேம் வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிறதுனால மற்றவங்க வந்து உங்கள் உங்களுடைய ஒர்க்ஸை வந்து அவங்க பண்ண மாதிரி காட்ட முடியாது. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம யூஸ் பண்ண ப்ரெஷ்ஷை மூணு தண்ணியிலையும் வாஷ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ அந்த ஸ்கொயர் ஃபுல்லாக கலர் ஃபில் பண்ணிட்டோம் இல்லையா? ஃபில் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது நீங்கள் ட்ரை பண்ணி விட்டுட்டு, இப்போ நான் வீடியோக்காக உடனே பண்ணுறேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகாமல் கொஞ்சம் நல்லா தெரியும். அவுட்லைன் கொடுக்க போகிறோம். அதுக்கு நான் ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துருக்கிறேன். ஏன்னா அவுட்லைன் கொடுக்கறதுக்கு நமக்கு மெல்லிஸாக தேவைப்படும் இல்லையா? அதனால் ரவுண்ட் ப்ரஷ் எடுத்து நல்லா பிளாக் கலர் ஃபில் பண்ணி நான் அவுட்லைன் கொடுக்குறேன். aari கிளாஸ் அப்படி இல்லாட்டி fabric painting class join பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் நான் கொடுத்துருக்குறேன், ஆன்லைன் கிளாஸ் லிங்க்கு. நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கிளாஸு, சர்டிஃபிகேட்டும் இருக்கும். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
கிடைக்கிற வாய்ப்புகளை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? வீடியோ பார்த்தே கற்றுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு கலர் க கலரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு காட்டன் கிளாத்தில் தொடச்சிடுங்க. ப்ரஷ்ஷெல்லாம் எப்படி சேஃபாக வச்சுக்கணுன்றதில் நான் ஆல்ரெடி கிளா வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன் கிளாஸில், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு கலர்ஸும் நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. நம்ம ஷேப் ட்ரா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பென்சிலில் வந்து ஊக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா கிளாத்தில் நம்ம ட்ரா பண்ணும்போது அது வந்து ஹோல் விழுந்துடும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தட்டையாகவே வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல். நான் ஆல்ரெடி வந்து ஷேப்ஸ் நான் போட்டிருக்கிறேன், அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் போடணும். இதில் வந்து இந்த மூணு ஷேப் போட்டால் போதும். நான் வந்து பென்சிலில் ட்ரா பண்ணி காட்டினேன்ல, ஸ்கொயரு, ஷர்க்கு சர்க்கிளு, நெக்ஸ்ட் வந்து லீஃப். இதை பாருங்கள், ஸ்கொயரு, சர்க்கிள், லீஃப் இது போட்டால் போதும். ம வேறு ஷேப்ஸ் போட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் டிசைன் இந்த மாதிரி இந்த பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு சின்ன டிசைன் நீங்களாகவே ஏதாவது ஒன்று, ஒரு ஸ்கொயர் மாதிரி ஃப்ரேம் மாதிரி, ஸ்கொயர் போட்டிங்கன்னா அது ஒரு ஃப்ரேம் மாதிரி இருக்கும். போட்டுட்டு சென்டராக ஒரு டிசைன் ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் அதில் கலர் ஃபில் பண்ணி அனுப்பலாம். ஒன்லி primary colours மட்டும்தான் நீங்கள் இதில் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து primary colours யூஸ் பண்ணி பண்ணுற கிளாஸு. ஸோ இந்த ப்ளூ, எல்லோ, ரெட் இது மட்டும் யூஸ் பண்ணி பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.